நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்கள், புலர்காலை பொழுது புதிய விடியல், மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகின்றது. எங்கு பார்த்தாலும் திருக்கோயிலின் மணியோசை, இல்லந்தோறும் தூபதீப ஆராதனை. இதற்கு மத்தியில் அதிகாலையில் தமிழ் சமூகம் வேள்வி போல இந்த சங்கரா தொடரை பார்க்கிறது. ஒவ்வொரு நாளும் இரவு நம்முடைய சங்கரா டிவியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சங்கரா யூடியூப்ல போய் ஸ்ரீ சங்கரா காஞ்சி மகான்னு அடிச்சா அந்தந்த எபிசோட் கொட்டுது. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்றீங்க, கமெண்ட் போடுறீங்க, நிறைய செய்திகளை வலியுறுத்துறீங்க. அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, பெரியவாள்கிட்ட நிறைய அணுக்க தொண்டர்கள் இருந்தார்கள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள், கைங்கரியம் செலுத்த. பெரியவா எப்பேற்பட்ட ஒரு சிந்தனைக்கு உரியவர் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறு சிறு எடுத்துக்காட்டு. இப்ப பாருங்களேன், பெரியவா வந்து தான் கூட அவருக்கு கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர், பெரியவா ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு அனுமதி வேணும், நான் திருச்செந்தூர் முருகனை பார்க்க போறேன். பெரியவா ஒரு புன்முறுவலோட அனுமதி கொடுத்துட்டார். அவரும் எல்லாம் பண்ணிட்டு சாயரைச்ச வேலை பெரியவா எல்லாம் பூஜை எல்லாம் முடிஞ்சு இருக்கும்போது இரவு புறப்பட போறார். பெரியவாள்கிட்ட ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, நான் திருச்செந்தூர் போறேன் பெரியவா, உங்க உத்தரவுக்கு நன்றி சொல்லும் விதம். பெரியவா ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அங்க போய் என்ன செய்வ அப்படின்னு இருக்கார். இல்லை, அந்த ஆழி கிணறுல குளிச்சுட்டு முருகனை பார்த்துட்டு முடிஞ்சா கடல் ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே வருவேன். உட்கார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வதி வேளான்னு நம்ம சொல்றோமே, அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த தலங்களில் ஒன்று, அறுபடைகளில் வணக்கத்திற்குரிய ஒன்று திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல தான் சூரசம்ஹாரம் நடக்கிறது. பெரியவா சொல்றா, மடத்துக்கும் திருச்செந்தூருக்கும் தொடர்பு உண்டு தெரியுமோ? முதல் பால்லே விக்கெட்டு.
இவருக்கு அப்படியே தெரியல பெரியவா, சொல்லுங்க தெரிஞ்சுக்க. இந்த மதத்தை ஸ்தாபிச்ச, இந்த மடத்தை உருவாக்கிய ஆதிசங்கர பகவத்பாதா பல விஷயங்கள் பாடியிருக்கார். மனிஷா பஞ்சகம், கனகதாரா தோத்திரம், மாத்ருகா பஞ்சகம் எல்லாம். சண்முக புஜங்கம்னு திருச்செந்தூர்ல பாடியிருக்கார். என்னது? சண்முக புஜங்கம். அதை நீ படிச்சு பாடிட்டீன்னா உடம்புக்கு நோயே வராது. திருச்செந்தூருடைய இன்னொரு சிறப்பு தெரியுமா உனக்கு? அங்க ஆச்சாரியர்கள் பன்னீர் இலையில தான் விபூதி கொடுப்பா. ஏன் வேற எந்த இலையும் இல்லாம பன்னீர் இலையில தெரியலையே பெரியவா? முருகனுக்கு எத்தனை முகம்? ஆறு முகம். எத்தனை கை? பனிரெண்டு கை. அந்த இலையில பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு கோடு, பின்னாடி ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு ஆறு ரெண்டு பனிரெண்டு இருக்கும். முருகனுடைய கரமே உனக்கு விபூதி கொடுக்குற மாதிரி அர்த்தம். அதான் அந்த பன்னீர் விபூதி எடுத்து மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீருன்னு திருநீரை பூசி வாயில போட்டா உடல் நோயெல்லாம் போகும்னு வாரியார் சாமியும் பதிவு செஞ்சிருக்காரு. எப்படி ஒரு ஒரு கோவிலை பத்தி சொன்னோம்னா அதை பத்தி அப்படியே பெரியவா கொட்டியிருக்கா பாருங்க. ஆமா பெரியவா, எல்லாரும் சொல்லுவா சத்ரு சம்ஹார மூர்த்தி அப்படின்னு ஒரு வெடிச்சத்த மாதிரி தட்டப்புட்டங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. சத்ரு சம்ஹார மூர்த்தினா எதிரி அழிக்கிறது, யாகம் பண்றது, இதெல்லாம் சாமியோடைய வேலையான்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு பெரியவா சொன்னானா, நீ அங்க போ, அந்த முருகனை தொட்டு அபிஷேகம் பண்ற ஆச்சாரியர்கள் அலங்காரம் பண்ற வாழ்க்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. முருகன் தனியா இருப்பார், பின்னாடிதான் வள்ளி இருப்பார், தெய்வானை இருப்பார், தனித்தனி சன்னதி. அந்த சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு நீ உற்சவரை பார்த்துட்டு அப்படி வெளியில வந்தோடனே சம்ஹாரமூர்த்தின்னு இருக்கும். சம்ஹாரமூர்த்தி பார். உலகத்துல வேற எந்த முருகன் கோவில்லையும் மயிலுடைய காது வெளிப்புறமா தெரியாது. நன்னா காது இருக்காது மயிலுக்கு. காது வைத்திருக்கக்கூடிய ஒரே கற்சிலை சுயம்பு முருகன் திருச்செந்தூர் முருகன். யாரு? மகாபெரிய சுவாமிகள் சொல்றார். அந்த சத்ரு சம்ஹார மூர்த்தியினுடைய மூலவர் இல்ல, அப்படி வந்துட்டு அப்படி லெப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி போனா பக்கத்துல அருணகிரிநாதருக்கு தனிச்சிலை உண்டு. அருணகிரிநாதர் திருப்புகழ் தந்து அந்த அப்படியே பார்க்கவே முருகப்பெருமான் உக்கிரமா இருப்பார். விழிகள்ல ஆயிரத்தெட்டு கஷ்டங்களை போக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர். அவருடைய அந்த தொப்புள் கொடியில உங்களுக்கு தெரியும் சந்தனம் வச்சு கொடுப்பா. அதை நீங்க மருந்து மாதிரியே உட்கொள்ளலாம். வேல் இருக்காது அங்க. எதிரியை அழிக்கக்கூடிய ஆயுதம் மாதிரி அந்த கதம் மாதிரி இருக்கக்கூடியது அப்படியே கற்சலையில இருக்கும். நீங்க இதெல்லாம் போய் எதற்கு இவ்வளவு பதிவு செய்கிறேன்னா எப்படி பெரியவா நுண்மா நுழைபலத்தோடு சொல்லியிருக்கார். நம்மெல்லாம் அந்த சமூகம் தெரிஞ்சுக்கணும். அடுத்த சமூகம், அடுத்த தலைமுறை.
இந்த முருகனை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா அங்க பெருமாள் திருச்செந்தூர்ல எங்க பெரியவா பெருமாள் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே நினைக்கிறார். உண்டுடா, இந்த அருணகிரிநாதரை பார்த்துட்டு அப்படி அப்படி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த மூவர் சமாதி தான் பல பேருக்கு தெரியும். இந்த மூவருமே கற்சிலையா இருக்கார். இந்த சம்ஹாரமூர்த்திக்கு எய்தாப்புல மூவரும் திருச்செந்தூர் முருகன் உருவாக காரணமான அந்த சன்னதி உருவாவதற்கு காரணமான அந்த மூவரும் சமாதி, அங்க ஜீவ சமாதி. ஆனா இங்க கற்சிலையில நிற்பார். பெருமாள் சன்னதி உண்டு, நிறைய பேருக்கு தெரியாது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதைப் போல பரம்பொருள் நாராயணன் அங்கே அப்படியே சந்தன காட்சியோடு இருப்பார். பின்னாடி வந்தா எல்லாரும் சந்தன மலைன்னு அப்படி ஒரு குடவரை கோவில் மாதிரி இருக்கும். அதை தொட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு வருவா. அந்த மாதிரி ஒரு முருகன் பார்க்க முடியாதுடா. ஏன்னா வைதாரையும் வாழ வைப்பான். அது ஒரே செய்தி தான். சூரபத்மன் கடைப்பல் முளைக்காத பாலகனவன், காற்சிலம்பு அணியாதவன், நடை பயில்பவன் ஏளனம் பேசினா அவனை கூட அழிப்பதற்கு பதிலாக முருகப்பெருமான் அருள் பாலித்து தன்னை வணங்குகின்றவரும் சூரனை வணங்கச் செய்தும் விதமாக சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றினார். முருகன் மணக்க நினைத்தார் வள்ளியை. வள்ளி உன்னை நான் விரும்புகின்றேன் என்றார். போடா காடா மூடா வாடான்லாம் திட்டினார். அவரையும் மணந்து பக்கத்துல வச்சு இவரை வணங்குறவரை வணங்க வைத்தார். சஷ்டியில இருந்து அகப்பையில வரும் உலகத்திலேயே மக உன்னதமான விரதம் சஷ்டி விரதம். இப்படி பல விசித்திரமான செயல்களை கொண்ட திருச்செந்தூர் தலத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு முருகனுடைய பிரசாதத்தோட வா, சேமமா இருந்தாராம். அவருக்கு கண்ணுல பெரியவா சொன்னாரா, நான் இப்பயே திருச்செந்தூர் போன மாதிரி இருக்குன்னாரா. அதுதான் பெரியவா, கருணை கடல், கருணாமூர்த்தி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.